நடக்குது அரசாங்கம்.
ஒ- ஒரு குடும்பத்தில் வந்து மூணு, ஒரு வீட்டில் வந்து மூணு குடும்பம் இருக்குது.
ம்
எப்படி இந்த வ- காலத்தில் இது பாருங்க.
எல்லாம் கிடைக்குதா?
அடிப்படை வசதி கக்கூஸ் வசதி அதுக்கு இதெல்லாம் இல்லை சார். ரொம்ப க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு சார்.
எதுவுமே இல்லையா? அப்போ நீங்கள் கழிப்பறை வசதி இல்லாமல் எப்படி இருக்கீங்க?
காடுகரை பக்கம் போகிற
காடுகளுக்கு போவீங்க, கிடைக்கல.
இந்த நூறுரூவா பணம் ஒன்று தான் வருது.
வேற எல்லாமே கிடைச்சிருதா?
வேறு என்ன கிடைக்கிது? ஒன்றும் கிடைக்கிறதில்ல.
ம்
வணக்கம்.
சுயமரியாதைகுரல் யூடியூப் சேனல் மூலமாக இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சுற்றுலாத்தலத்தில் மிக முக்கியமான ஒரு பகுதி பூம்பாறை கிராமம். இந்த கிராமத்தில் வாழுகிற அருந்ததியர் சமூக மக்களுக்கு இங்கே இந்த கிராமம் உருவான காலத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களிலே அருந்ததியர் சமூக மக்களும் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசு சலுகைகளோ அல்லது அடிப்படை வசதிகளோ இங்கே குடியிருக்கக்கூடிய நூற்றி இருபது வீடுகள் இங்கே தலித் மக்கள் இரநூத்தி ஐம்பது வீடு குடியிருப்பு வாசிகள் இருக்காங்க.
இரநூத்தம்பது வீடு சார்.
அவங்களுக்கு முறையான அடிப்படை வசதிகள் எதுவும் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஐயா உங்கள் பேர்
என் பேர் பாடுராஜுங்க சார்.
பால்ராஜன் பால்ராஜன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
ம்
இந்த இதுதான் பூம்பாறை கிராமத்தினுடைய எழில்மிகு தோற்றம்.
அது அவருக்கு அது பூரா நம்மள வீடு சார்.
இதுதான் மதுரை தமிழ்நாட்டினுடைய சுற்றுலாத்தலங்களில் மிக முக்கியமான கிராமம் பூம்பாறை வில்லேஜ்.
தனி பஞ்சாயத்து.
நல்லா இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாருமே பூம்பாறை இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்க வந்துட்டு வந்து கண்டிப்பாக வந்துடுவாங்க.
குழந்தை வளர்த்தோம்.
அதே மாதிரி இங்கே பழமை வாய்ந்த முருகன் கோவில் ஒன்று இருக்குது. அதுவும் இங்கே சுற்றுலாத்தலத்தில் முக்கியமான ஒரு பகுதி.
இதான் இதெல்லாம் எடுக்க சொல்லுங்கள் சார்.
சரி ஐயா, இப்போ இந்த நீங்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் உங்களுக்கு அரசு சலுகைகள் முறையாக கிடைக்குதா?
சார் அரசு சலுகை இந்த ஆயிரரூவா சார் அந்த பொம்பளைங்களுக்கு கொடுக்குறாங்க சார். பிறகு மற்ற சலுகையெல்லாம் ஒன்றும் அவ்வளோக்கெல்லாம் வர மாட்டேங்குது.
நல்லா சத்தமாக பேசுங்க.
இல்லை சார், அந்த அப்போ பொம்பளைங்களுக்கு ஒரு ஆயிரரூவா கிடச்சிக்கிட்டு இருக்குது சார். அதுதான் சார் கிடைக்கிது.
சரி,
பிறகு மற்ற சலுகைகள்லாம் ஒன்றும் இல்லை சார். அந்த ரேஷன் கடையில் ஒரு பத்து கிலோ அரிசி போடுறாங்க, அதுதான் சார் கிடைக்கிது.
பத்து கிலோ அரிசி போடுவாங்களா ரேஷன் கடையில்?
அந்த ப ப பதினாறு கிலோ அரிசி போடுறாங்க சார்.
பதினாறு கிலோ. உங்கள் கார்டுக்கு எத்தனை கிலோ வரும்?
அது பத்த மாட்டேங்குது சார். பதினாறு கிலோ தான் சார். ரெண்டு பேர் இருக்கோம்.
பதினாறு கிலோ. ம்
பதினாறு கிலோவுக்கு மேலே போட மாட்டேங்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கேட்டால் போட மாட்டேங்கிறாங்க சார்.
ம் மற்ற அடிப்படை வசதிகள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா?
ம் அடிப்படை வசதி கக்கூஸ் வசதி அதுக்கு இதெல்லாம் இல்லை சார். ரொம்ப க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு சார்.
எதுவுமே இல்லையா? அப்போ நீங்கள் கழிப்பறை வசதி இல்லாமல் எப்படி இருக்கீங்க?
காடுகரை பக்கம் போகிறது சார் முடியுமா?
காடுகளுக்கு போவீங்க.
நாங்கள்
உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் எந்த ஒரு வேலையுமே செஞ்சு கொடுக்கலையா?
செய்கிறாங்க சார். செய்கிற செய்கிற மட்டும் ஏமாத்துறாங்க சார். செய்ய மாட்டேங்கிறாங்க சார்.
இந்த கிராமத்தில் வாழ்கிற மக்களுடைய அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாமல் இப்படி தான் இந்த மக்களுடைய அடிப்படை வசதிகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா மக்களுமே காடுகளுக்கு தான் வேலைக்கு போகிறாங்க. அதே மாதிரி இங்கே விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லா பேருமே பூண்டு பூண்டு பயிரிட பூண்டு தான் அவங்களுடைய தொழிலாக இருக்குது. இங்கே ஒரு சில பேர்களுக்கு இந்த விவசாயம் பார்க்கக்கூடிய இது இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வியல் வந்து பூண்டு மற்றும் காடுகள் வேலைக்கு தான் போகிறாங்க. இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த வீடுகளுடைய வசதிகள் இவ்வளோ தான். அந்த அவங்க யூஸ் பண்ணுற இந்த பூண்டு, இதுதான் பூண்டு. இதை நீங்கள் விவசாயம் பண்ணுறது எப்போ பண்ணுவீங்க?
கார்த்திகை கார்த்திகை மாதம் நடுவு சார்.
கார்த்திகை மாதமா?
கார்த்திகை மாதம் நடுவு சார்.
ஆ, வீடு இதுதான்.
கா
இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த பரப்பளவு இதோட அடி வந்து எட்டு அடி தான் இருக்குது. எட்டு அடியில் தான் கணவன் மனைவி இவர்கள் வாழக்கூடிய இடம் இதுதான். இந்த சூழ்நிலை தான் வாழ்கிறாங்க. அதே மாதிரி இந்த பூண்டு விவசாயம் தான் பார்க்குறாங்க இவங்க. இவங்களுடைய வீடுடைய அடிப்படை வசதி இவ்வளோ தான். ஒரே ஒரு அஞ்சுக்கு அஞ்சு இடம் கிடக்கு, அதில் அடுப்பு இருக்குது, மேலே பூண்டை வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் குடியிருக்கக்கூடிய வீடுடைய ஸ்பேஸ் அளவு இதுதான். இந்த பூண்டு விவசாயம் எத்தனை எத்தனை வருஷமாக பார்க்குறீங்க?
அஞ்சு மாதம் ஆகும்.
அஞ்சு மாதம் வரும் சார் எடுக்கிறதுக்கு.
சரி.
இப்போ கார்த்திகை மாதம் நடுவோம்.
ஆ
கார்த்திகை மார்கழி தை மாசியில் தான் சார் எடுக்க முடியும்.
ம் ஐந்து மா ஐந்து மாதம்.
மாசி பங்குனியில். ஆமாம் சார்.
அஞ்சு மாதத்துக்கு ஆனால் ஊதியம் உங்களுக்கு கிடச்சிருமா? அதில் லாபம் கிடச்சிருமா?
லாபம் கிடைச்சாலும் கிடைச்சது, கிடைக்காட்டி போனது தான் சார்.
கிடைக்காட்டி போனது தான்.
போனது தான்.
அப்போ இது வந்து உங்களுக்கு நிலையான வாழ்வாதாரம் இல்லை.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்,
நிலையான வாழ்வாதாரம் இல்லை. அரசு வந்து உங்களுக்காண்டி எதுவும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அந்த விவசாயம் பார்க்குறவங்களுக்கு எதுவும் லோன் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? லோன் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை சார். வந்து அந்த இதில் வந்து இங்கே இதில் இந்த தோட்டக்கலையில் எடுத்துகிட்டு போவாங்க சார்.
ஆ,
அது இப்போ மழையெல்லாம் விழுந்தால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் சார். இங்கே இருக்க வீட்டோடு அப்படியே இங்கே இருக்க அளவுக்கு மீறி தண்ணி வரும் சார்.
உள்ளே வாங்க.
வீட்டோடு போனாலும் போனது தான் சார்.
ம்
நாங்கள் வீட்டில் படுத்துக்கணும்னு வைங்க, ஒரு நைட் நேரத்தில் மழை விழுந்தால் வீட்டோடு போனாலும் போனது தான் சார்.
ஆ,
நாங்கள்
இரவு நேரங்களில் மழை வந்தால் இந்த தண்ணி அதிகமாக வருமா?
இரவு நேரங்களில் மழை வந்தால் வீட்டோடு போனாலும் போனது தான் சார்.
ம்
ம் வீட்டோடு போனாலும் போனது தான்.
போகிறாங்க.
நிறைய வரும் சார் தண்ணி, அளவுக்கு மீறி வரும் சார் தண்ணி.
ஆ, சொல்ல அப்படிங்கிட்டு வாங்க.
மேலேருந்து வரும் சார் தண்ணி. அந்த ரோட்டு ரோட்டுக்கு கிடக்கு இப்போ தண்ணி பூரா எங்களுக்கு தான் சார் வந்து வடியும்.
ம் ம் இந்தாங்க. இவர்கள் பயன்படுத்தக்கூடிய, இங்கே மற்ற சமூக மக்கள் பயன்படுத்தக்கூடிய கால்வாய், இந்த இந்த சாக்கடை நீர் இந்த இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் போகுது.
ஆ கால்வாய் கால்வாய் தான் சார் இது. ஆமாம் சார்.
ஒருவேளை மழைகளாம் வந்துச்சு, இந்த அந்த பக்கம் வந்துச்சுன்னா இது அடிச்சிட்டு போயிடும்ல.
அடிச்சு போயிடும் சார். அது நிறைய வரும் சார் தண்ணி.
ஆ, தண்ணி நிறையா வரும்.
வரும் சார், நிறைய வரும் சார்.
சரி சரி.
இவ்வளோ வரும் சார். அங்கே இருக்க அந்த மட்டத்துக்கு அந்த மட்டத்துக்கு வரும் சார்.
ம் வரும்.
இதெல்லாம் பூரா அடிச்சு தான் சார் விழுந்து பூரா.
ம் சரி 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 சரி, ஓகே, கட் பண்ணி.
ம்
அதே போல் இங்கே குடியிருக்கக்கூடிய நபர்களுடைய வீடு குடியிருப்புகள் மிக மிக குறுகலான இடத்தில் தான் இருக்கும். இது நம்முடைய தோழர் ஒருவருடைய வீடு. இங்களுடைய வாழ்வியல் இப்படி தான். இந்த அளவில் தான் அவர்கள் தூங்க வேண்டிய இடம் இதுதான். அவர்களுக்கான இட வசதி இவ்வளோ தான் இருக்கும். இதுக்கு மேலே ஒரு பால்கனி இருக்குது. இந்த பால்கனியில் எத்தனை பேர் படுப்பாங்க? ரெண்டு பேர் படுப்பாங்களா? சரி. அடுப்படி எங்கே இருக்குது? இங்கிட்டு வாங்க. அடுப்படி இதுதான். இங்கே ஓரளவுக்கு இந்த பூண்டு விவசாயம் பார்க்கறனால இந்த மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு இங்கே இதுதான் வசதி. ஆ, பூண்டு கீழே வந்து அடுப்பு, கேஸ் அடுப்பு கிடையாது,
இல்லை சார், எனக்கு அது இல்லாமல் தானே விறகு சுமந்து சுமந்து நெஞ்செல்லாம் வலி.
விறகு சுமந்தான் சோறாக்குறீங்களா?
சோறு விறகு சுமந்து தான் சோறு.
ம் சரிங்கம்மா.
எல்லாம் கிடைக்கல.
ஆ, என்ன கிடைக்கல?
இந்த நூறுரூவா இந்த நூறுரூவா பணம் ஒன்று தான் வருது.
வேறு எல்லாமே கிடைச்சிருதா?
அது வேறு என்ன கிடைக்குது? ஒன்றும் கிடைக்கிறது இல்லை.
ம். முதியோர் பென்ஷனு
அதெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு நீங்கள் இப்படி தான் வாழ்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லை. ஆமாம்,
வேறு வாழ்க்கை முறையை மாற்றுற மாதிரி உங்களுக்கு ஐடியா இல்லை. என்ன வேலைக்கு போவீங்க?
ஆ
கூலி வேலை தான்.
கூலி வேலைக்கு தான் போகிறீங்க. ரெண்டு பேருமே அந்த வேலை தான்.
காசு இருந்தாலும் பிரித்து வேலை பார்க்கலாம்ன்ட்டு பிரிக்குங்க.
அந்த வேலை தான் பார்க்குறோம்.
சரி சரி சரி. காடுகளுக்கு தான் போக முடியும் வேலைக்கு.
ஆமாம்,
கீழே வேறு எதுவும் நகர நகர்ப்புறத்துக்கு போய் உங்களுக்கு உங்களை வேலை எந்த வேலையும் செய்ய முடியாது.
ஏன் இல்லை, போக முடியாது.
ம் சரி, ரைட். சந்தோஷம் பாட்டி. பூம்பாறையில் இருக்கக்கூடிய இந்த கிராம மக்களுடைய வாழ்வியல் இதுதான். இவர்களுடைய குடியிருப்புடைய நிலை இதுதான். எந்த அடிப்படை வசதி இல்லாமல் இந்த மக்கள் இப்படி தான் வாழ்ந்துட்டு வராங்க. இங்கே இருக்கக்கூடிய மற்ற சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசு சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கல. எங்களுடைய வாழ்வு இப்படி தான் இருக்கும். அடிப்படை வசதியோ சுகாதார வசதியோ குடிநீர் வசதி முறையாக வருவதில்லை என்பது உங்கள் குற்றச்சாட்டு. பாட்டி, இந்த பாட்டியினுடைய தோற்றத்தை பார்த்தா தெரியும், ஒரு ஆதி பழங்குடி பாட்டி அப்படி இருக்காங்க. சரி, ரைட்.
ஒன்றும் தெரியலப்பா, ஒன்றும் தெரியல.
ஒன்றும் தெரியல. சரி சரி. இந்த குடும்பத்துக்கு நீங்கள் எத்தனை பேர் குடியிருக்கீங்க இந்த வீட்டில்?
மூணு பேர் இருக்கிறோம்.
மூணு பேர் குடியிருக்கீங்க. ம்
எல்லா வீட்டிலும் அப்படிதான். ஒரு கு- ஒரு வீட்டில் மூணு குடி நாலு குடி தான் இருக்காங்க.
அதனால் தண்ணி வசதி இல்லை, ஒன்றும் வசதி இல்லை,
ம்
அரசாங்கத்தில் என்னங்க கிடைக்குது எங்களுக்கு? ஓட்டு கேட்டு வந்தால் உங்களுக்கு அப்படி சரி இப்படின்னு செய்ய சொல்கிற சொல்கிறாங்க.
ஒன்றுமே இல்லை.
ம் சொல்லுங்கள் சும்மா, என்னென்ன நடக்குது அரசாங்கம்?
ஒன்றுமே இல்லை. ஒ ஒரு குடும்பத்தில் வந்து மூணு, ஒரு வீட்டில் வந்து மூணு குடும்பம் இருக்குது.
மூணு ஆளுங்க இருக்கிறது, மூணு குடும்பம்
ம்
எப்படி இந்த காலத்தில் பாருங்க.
இருக்குது ஒரு வீட்டில். இந்த
ம்
ஒரு
ஓட்டு
வீட்டில் மூணு பேர்
நல்லது கெட்டது கண்டா மொத்தமாக ஒரு வீட்டில் தான் படுக்கிறோம்.
கேட்டு வந்தால் நாங்கள் நல்லா செய்கிற செய்கிறேன்ட்டு தான் போகிறாங்க.
சொந்தக்காரங்க வந்தால் கூட.
ஒரே வீடு தான் சாமி.
ஒரு வீட்டில் எப்படி ஒரு அசலூர்லேருந்து சொந்த பந்தம் வந்தாலும் கூட பெரிய கஷ்டம்தான்.
ம் ம்.
இப்படித்தான் இருந்து பொழைக்கிறோம் சாமி.